அம்ரித் பாரத் திட்டத்தின் மூலம் மேம்படுத்தப்பட்ட திருவண்ணாமலை, போலூர் ஆகிய ரயில் நிலையங்களை பாரத பிரதமர் காணொலி காட்சி வாயிலாக இன்று திறந்து வைத்தார். அம்ரித் பாரத் திட்டத்தின் மூலம் திருவண்ணாமலை ரயில் நிலையத்தின் நுழைவாயில்கள் சீரமைக்கப்பட்டு பயணிகள் காத்திருப்பறை நவீன முறையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. அதிநவீன கழிவறைகளும் முன்பதிவு மையங்களும் நவீனப்படுத்தப்பட்டுள்ளது. அனைத்து வசதியுடன் ரயில் நிலையம் மேம்படுத்தப்பட்டு இன்று திறந்து வைக்கப்பட்டது. திருவண்ணாமலை ரயில் நிலையத்தில் நடைபெற்ற திறப்பு விழாவில் திருவண்ணாமலை நாடாளுமன்ற உறுப்பினர் சி என் அண்ணாதுரை திறந்து வைத்தார். விழாவை முன்னிட்டு பள்ளி மாணவ மாணவிகள் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. கலை நிகழ்ச்சியில் பங்கேற்ற மாணவர்களுக்கு நாடாளுமன்ற உறுப்பினர் சி என் அண்ணாதுரை பரிசுகளையும் பாராட்டுச் சான்றிதழும் வழங்கினார். இவ்விழாவில் தென்னக ரயில்வே திருச்சி கோட்ட முதுநிலை இயந்திரவியல் பொறியாளர் கிளைமண்ட் பர்னாஸ், மாவட்ட ஆட்சித்தலைவர் தர்பகராஜ், பாரதிய ஜனதா கட்சியின் மாநில பொதுச் செயலாளர் கார்த்தியாயினி, பாஜக தெற்கு மாவட்ட தலைவர் ரமேஷ், தமிழ்நாடு தடகள சங்க மாநில துணைத் தலைவர் ஏ ஓ கம்பன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். அம்ரித் பாரத் திட்டத்தின் கீழ் போலூர் ரயில் நிலையம் ரூபாய் ஆறு கோடியே பதினஞ்சு மதிப்பீட்டில் மறு வடிவமைக்கப்பட்டு முகப்பு கோபுரம், நுழைவாயில் புதுப்பிக்கப்பட்டுள்ளது. பயணியர்கள் காத்திருப்பறை, கழிவறைகள் நவீனப்படுத்தப்பட்டுள்ளது. முன்பதிவு மையம், தங்குமிடங்கள் மேம்படுத்தப்பட்டுள்ளது. ரயில் நிலையம் முழுவதும் டிஜிட்டல் பலகைகளும் குடிநீர் குழாய்களும் உயர்மட்ட நடைமேடைகளும் பூங்காக்களும் அமைக்கப்பட்டு ரயில் நிலையம் இன்று காலை திறப்பு விழா நடைபெற்றது. அனைத்து திட்டங்களும் அனைத்து மக்களுக்கும் கிடைக்கும் வகையில் தமிழக அரசு செயல்பட்டு வருவதாக பொதுப்பணி மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் ஏ வ வேலு தெரிவித்துள்ளார். திருவண்ணாமலை மாவட்டம் போலூரில் ரயில்வே மேம்பாலம் திறப்பு விழா, அரசு நலத்திட்ட உதவிகள் விழா நடைபெற்றது. இவ்விழாவில் பொதுப்பணி மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் ஏ வ வேலு கலந்து கொண்டு ரூபாய் முப்பது கோடி மதிப்பீட்டில் கட்டப்பட்ட ரயில்வே மேம்பாலத்தையும் ரூபாய் ஆறு கோடியே நாற்பத்தி ஏழு லட்சம் மதிப்பீட்டில் முடிவுற்ற திட்டப்பணிகளையும் திறந்து வைத்து ஐநூற்றி நாற்பத்தி எட்டு பயனாளிகளுக்கு ரூபாய் ரெண்டு கோடியே நாற்பத்தி எட்டு லட்சத்தி எண்பத்தி ரெண்டாயிரம் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளையும் வழங்கினார். அப்போது பேசிய அவர், போலூர் ரயில்வே மேம்பாலம் ரூபாய் முப்பது கோடி மதிப்பீட்டில் கட்டி முடிக்கப்பட்டுள்ளதால் வெண்மணி, பெரியாகரம், குன்னத்தூர் போன்ற பல்வேறு கிராமங்களைச் சேர்ந்த ரெண்டு லட்சம் மக்கள் நாள் ஒன்றுக்கு பயணம் செய்வார்கள் என்றார். திருவண்ணாமலை அண்ணாமலையார் திருக்கோயில் தேரோடு நான்கு மாட வீதி கான்கிரீட் சாலை அமைக்கும் பணிகள் வரும் தீபத் திருவிழாவுக்குள் முடிக்கப்பட்டு மக்களின் பயன்பாட்டுக்கு கொண்டு வரப்படும் என்று அமைச்சர் ஏ வ வேலு தெரிவித்துள்ளார். திருவண்ணாமலையில் கான்கிரீட் சாலை அமைக்கும் பணிகளை மாநில பொதுப்பணி மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் ஏ வ வேலு நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் ஏ வ வேலு, தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலின் போது தமிழ்நாட்டு முதலமைச்சர் ஆட்சிக்கு வந்தால் திருவண்ணாமலை தேரோடு நான்கு மாட வீதி கான்கிரீட் சாலையாக அமைத்து தரப்படும் என்று வாக்குறுதி அளித்தார். அதன் பேரில் ரூபாய் பதினாலு கோடி செலவில் முதல் கட்ட பணிகள் முடிவுற பெற்று தற்போது ரூபாய் பதினஞ்சு கோடி செலவில் ஒன்று புள்ளி ஒன்பது கிலோமீட்டர் தூரத்திற்கு கான்கிரீட் சாலை அமைக்கும் பணிகள் நடைபெற்று வருவதாகவும், பணிகள் தரமானதாகவும் பொதுமக்களுக்கு வர்த்தகர்களுக்கும் எவ்வித பாதிப்புகளும் இன்றி நடைபெறும் வகையில் அதிகாரிகள் செயல்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். அதேபோன்று நகரில் பல்வேறு பகுதியில் நடைபெற்று வரும் சாலை மேம்பாட்டு பணிகளையும் கழிவுநீர் கால்வாய் கட்டும் பணிகளையும் விரைந்து முடிக்க வேண்டும் என்று அதிகாரிகளுக்கு அமைச்சர் உத்தரவிட்டார். ஆன்மீக நகரமான திருவண்ணாமலைக்கு ஆந்திரா, கர்நாடகா போன்ற மாநிலங்களைச் சேர்ந்த பக்தர்கள் வருகை நாளுக்கு நாள் அதிகரித்து வருவதால் அவர்களுக்கு தேவையான வசதிகள் செய்து தரப்படும் என்றும் அமைச்சர் தெரிவித்தார். குழந்தை திருமணங்கள் நடைபெறுவதால் பெண்கள் உடல்நிலை மற்றும் உயர்கல்வி பாதிக்கப்படுவதால் சமூக பொருளாதார பாலின விகிதாச்சாரத்தை மேம்படுத்த குழந்தை திருமணங்களை தடுக்க வேண்டும் என்று மாவட்ட ஆட்சியர் தர்பகராஜ் தெரிவித்துள்ளார். திருவண்ணாமலை மாவட்டம் வானாபுரம் ஊராட்சியில் நடைபெற்ற மனுநீதி நாள் திட்ட விழாவில் மாவட்ட ஆட்சித்தலைவர் தர்பகராஜ் கலந்து கொண்டு எழுநூற்றி ஐம்பத்தாறு பயனாளிகளுக்கு ரூபாய் ஒரு கோடி இருபத்தி லட்சம் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். அப்பொழுது பேசிய அவர், அனைத்து பொதுமக்களும் அரசின் திட்டங்களை அறிந்து பயன்பெறும் வகையில் மாவட்டங்கள் தோறும் மாதந்தோறும் மனுநீதி நாள் திட்ட முகாம்கள் நடத்தப்பட்டு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டு வருவதாகவும் தெரிவித்தார். குழந்தை திருமணங்கள் நடைபெறுவதால் பெண்கள் குழந்தைகளின் உடல்நிலை பாதிக்கப்படுவதுடன் உயர்கல்வியும் தடைபெறுகிறது. அதனால் சமூக பொருளாதார பாலின விகிதாச்சாரத்தை மேம்படுத்த குழந்தை திருமணங்களை தடுக்க வேண்டும் என்று மாவட்ட ஆட்சித்தலைவர் கேட்டுக்கொண்டார். திருவண்ணாமலை மாநகரில் பெருகி வரும் போக்குவரத்தை கட்டுப்படுத்த ஆட்டோக்களுக்கு கியூஆர் கோடும் பொருத்தும் பணியை மாவட்ட ஆட்சித்தலைவர் தர்பகராஜ் தொடங்கி வைத்தார். ஆன்மீக நகரமான திருவண்ணாமலை நகரில் நாளுக்கு நாள் வாகனங்களின் போக்குவரத்து அதிகரித்து போக்குவரத்து நெரிசல் ஏற்படுவதால் போக்குவரத்தை கட்டுப்படுத்த மாவட்ட நிர்வாகம், மாநகர போக்குவரத்து காவல்துறை, வட்டார போக்குவரத்து அலுவலகம் இணைந்து இத்திட்டத்தை செயல்படுத்தப்படுகிறது. திருவண்ணாமலை மாநகரில் அதிகரித்து வரும் ஆட்டோக்களை கட்டுப்படுத்த ஆட்டோக்களுக்கு கியூஆர் பொருத்தும் பணியில் மாவட்ட ஆட்சித்தலைவர் ஈடுபட்டார். அப்போது பேசிய அவர், திருவண்ணாமலை மாநகரில் ரெண்டாயிரத்தி அறுபத்தோரு ஆட்டோ இருப்பது கண்டறியப்பட்டதாகவும், முதல் கட்டமாக ரெண்டாயிரம் ஆட்டோக்களுக்கு கியூஆர் கோடு பொருத்தும் பணி நடைபெற்றுள்ளதாகவும், மேலும் உள்ள ஆட்டோக்களுக்கும் கியூஆர் கோடு பொருத்தப்படும் என்றார். இது குறித்து பொதுமக்கள் புகார் தெரிவிக்க பூஜ்ஜியம் நாலு ஒன்று ஏழு ஐந்து ரெண்டு மூணு ரெண்டு ரெண்டு ஆறு ஆறு என்ற கட்டணமில்லா தொலைபேசி எண்ணில் புகார் தெரிவிக்கலாம் என்றார். இந்த திட்டத்திற்கு ஆட்டோ உரிமையாளர்களும் ஆட்டோ ஓட்டுநர்களும் முழு ஒத்துழைப்பு அளிக்க வேண்டும் என்று மாவட்ட ஆட்சித்தலைவர் தர்பகராஜ் கேட்டுக்கொண்டார்.